இயக்குனர் குபேந்திரன் இயக்கத்தில் ஜே எஸ் எம் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் மங்கை. இதில் கயல் ஆனந்தி, துஷி, ராம்ஸ், ஆதித்யா கதிர் மற்றும் பலர் நடித்துள்ளனர். மங்கை படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த படத்தோட வெற்றி விழாவில் உங்க எல்லாரையும் சந்திக்கிறது. இதுவே நான் வெற்றி விழாவை தான் கருதுகிறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு உழைப்பு இருக்குது இந்த படத்தில். Producer Jaffer sir, director Kubera sir மற்றும் இந்த படத்துக்கு என்ன இன்ட்ரோ, இவ்வளோ ஒரு அற்புதமான டீமுக்கும் இப்படி ஒரு அற்புதமான படத்துக்கும் என்ன இன்ட்ரோ கொடுத்த கார்த்திக் சாருக்கும் ரொம்ப நன்றி. இது வந்துட்டு மியூசிக் பார்த்தீங்கன்னா it's really rocking. ரொம்ப ஒரு அற்புதமான மியூசிக். கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருந்துச்சு, இவ்வளோ ஒரு அழகான மாண்டேஜ் எப்படி நம்ம க்ரியேட் பண்ணுறது அப்படின்ட்டு. ஏன்னா டேரக்டர் சார் சொல்லும்போது இந்த ஸ்கிரிப்ட் நான் எப்போயுமே வந்து டேரக்டரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்கிற கோரியோகிராஃபர். ஸோ டேரக்டர் கோரியோகிராஃபர் தான் எப்போயுமே இருப்பேன். ஸோ அவர் இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்துட்டு எனக்கு ஃபோனில் தான் சொன்னார். ஸோ சொல்லும் போதே எனக்கு நிறைய வந்துட்டு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்துச்சு, எப்படி இதை நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். ஏன்னா அவர் வந்து இந்த படத்துக்குள்ளே வாழ்ந்துட்டுருக்காரு. டேரக்டர் சார் வந்துட்டு பல வருடங்களாக இந்த படத்துக்குள்ளே அவர் ஒரு உயிர் கொடுத்து அவர் வாழ்ந்துட்டுருக்காரு. ஸோ அந்த அது அது எனக்கு ஃபோன்லேயே ரிஃப்ளெக்ட் ஆகுது. அவர் ஃபோனில் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போதே அந்த ஃபீல் எனக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ கொஞ்சம் அப்படியே கன்ஃபியூஷனோட தான் ஸ்பாட்டுக்கு போனேன். அண்டு சாங்கும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த சாங் வந்துட்டு முழு அர்த்தத்தையும், அந்த படத்தோட முழு அர்த்தத்தையும் அந்த பாட்டு வந்து கொடுத்துச்சு ஒரு ஒரு வார்த்தைகள்லையும். So it's was really great experience working. இந்த இந்த பட் படத்தில் ஒர்க் பண்ணது ஒரு நல்ல experience. Specially heroine Anandhi and Shivin and Dushan, இவங்கள மாதிரி ஒரு பஞ்சுவல் ஆக்டர்ஸை பார்க்கவே முடியாது. அப்படி ஒரு பஞ்சுவாலிட்டி, லைக் கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட ஆட்டிடியூடே இல்லாத ஒரு ஆக்டர்ஸ் அப்படின்னா it was really happy, very friendly, ரொம்ப ரொம்ப டவுன் டு எர்த். ஆனந்தியெல்லாம் இவ்வளோ பெரிய ஹிட்டு கொடுத்துட்டு கூட இவ்வளோ down to earth. Okay master, okay master, அவங்க ஆன் டைம் உள்ளே வந்துடுவாங்க, காருக்குள்ளே வந்துடுவாங்க, அதுக்கப்புறம் இறங்கவே மாட்டாங்க. திருப்பி நம்ம சொல்லும்போது தான் ரிலாக்ஸ் ஆவாங்க. எந்த இடத்துலையுமே ஷிவனாக இருக்கட்டும், துஷா இருக்கட்டும், எங்கேயுமே எந்த ஒரு ஆட்டிடியூடும் காமிக்காமல் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ண வச்சாங்க. ஸோ it's was அது நமக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு க்ரியேட் பண்ணுறதுக்கு. So it's a wonderful team. கண்டிப்பாக இந்த டீம் வந்து ஜெயிக்கணும். அப்புறம் ஸ்பெஷலி எங்கள் கேமராமேன் பற்றி சொல்லியே ஆகணும். இன்றைக்கி தாங்க அவர் வாய்ஸே கேட்டேன் நான். ஒர்க் பண்ண நாள்லேருந்து இன்றைக்கி தான் அவர் சத்தத்தையே கேட்டேன். ஸோ ரியலி அப்படி ஒரு ஹம்பிள், ஆனால் அவ்வளோ ஒரு டெடிக்கேஷன் ஒர்க்கர். எங்கே எங்கே இருக்காருன்னு நம்ம தேடணும். சார் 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 நான் இங்கே தான் சார் இருக்கேன் சார், அடுத்த ஷாட்டிங்க மாஸ்டர், நான் ஆல்ரெடி வச்சுட்டேன் மாஸ்டர்னு வர. ஓ அப்படியா, சரிங்க சார், ஓகே சார். அந்த மாதிரி அவ்வளோ ஒரு ஃபாஸ்ட்டு, அந்த ஃபாஸ்ட்டுக்கான எந்த ஒரு பதட்டமும் தெரியாது. அவ்வளோ ஒரு ஹம்பிள் பர்சன். ஸோ இது வந்து ஒரு அற்புதமான குடும்பம். இந்த குடும்பம் வந்து கண்டிப்பாக வெற்றி விழாவை காணும். அதுக்கான வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.